எங்களுடைய சின்னையா தவிர நாங்கள் வேறு எதுவும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். தலைவராக தவிர வேறு யாரும் ஆமாம் யார் யாரையும் ஏற்றுக்க மாட்டோம். இது இது அது வந்து தெரியும், சின்னையா அதை அறிவிப்பாருங்க. நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. இதில் நாங்கள் நாங்களாம் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய தலைவர் சின்னையா தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
என்றுமே மக்கள் தலைவர் சின்னையா தான்.
என்றுமே சின்னையா மட்டும்தான் எங்களுக்கு தலைவராக இருக்க முடியும். ஐயா எங்களுக்கு எப்படி நாங்கள் கடவுளாக பார்க்குறோமோ அது மாதிரி எங்களுக்கு சின்னையா மட்டும்தான் தலைவர்.
இளைஞர்களுக்கு எப்பவுமே சின்னையா தான்.
அதில் மாற்றமே கிடையாது. இதை நாங்கள் ஒருபோதும் இந்த முடிவை வாய்ப்பே கிடையாது. இதை ஏற்றுக்கவும் மாட்டோம். ஒரே ஒரு பர்சன்ட் நாங்கள் இதை ஏற்றுக்கவே மாட்டோம்.
அவர்கள் என்னிடத்தில் கேட்பதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எண்பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதின் தொடக்கத்தில் ஐயாவின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் எனது தலை அதாவது புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் அதனை தடுக்க மனமில்லாமலும் அவர்கள் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதன் அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி எனது முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் இன்று வெளியிடுகிறேன். அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். எனது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பதவி வரிசை அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ச. ராமதாசு, செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசு, கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா. மாநில துணைத் தலைவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தற்போது உள்ளவாறே அமைப்பு ரீதியாக செயல்படுவார்கள். இந்த அறிவிப்பை ஏற்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒன்றுபட்ட உணர்வோடு தீவிரமாக செயல்பட்டு தீவிரமாக செயல்பட்டு தேர்தல் வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் மே பதினொன்று மே பதினொன்று மாமல்லபுரத்தில் நடைபெறும் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு இதுவரை கண்டிராத அளவிற்கு மாபெரும் வெற்றி மாநாடாக நடத்திட மாநாட்டு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ள மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இணைந்து ஒன்றுபட்ட உணர்வோடு உழைக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவன தலைவர் இல்லை, இன்னைக்கு கட்சியின் தலை கட்சியின் தலைவராக ஆயிட்டேன். நிறுவனர் மற்றும் தலைவர். இன்றைக்கு தான் எனக்கு நான் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன். நிறுவனர் பிளஸ் தலைவர். அதனால் இனி நிர்வாகக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையும் கூட்டி பேசி முடிவெடுப்போம்.
இந்த திடீர் முடிவுக்கான காரணம் என்ன? செயல் தலைவர் பிளஸ் தலைவர் ஆகிருக்கீங்க, வேற அரசியல் காரணம் என்ன?
அது காரணம் கேட்குறீங்களா? காரணங்கள் பல உண்டு. அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள முடியாது. சிறுக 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 பகிர்ந்து கொள்ளலாம்.